தமிழ் பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான தகவல் பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதாவது கணவருக்காக சமைப்பதை தவிர்க்கும், அதாவது கணவருக்காக சமைப்பதை விரும்பாத பெண்கள் என்றவாறாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ஒரு ஆய்வின் அடிப்படையில வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விடயத்தை தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதாவது தனது கணவருக்காக சமைப்பதை அதிகமான மனைவிமார்கள் வெறுப்பதாக ஆய்வொன்றினூடாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த ஆய்வை ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் நடத்திய அடிப்படையில இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினர் அந்த ஆய்வினை இரண்டு வகையில பிரித்து மேற்கொண்டிருக்கார்கள். அவ்வாறான நிலையில இவ்வாறான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை கேட்டால் சற்று சிந்திக்கவும் தோன்றும், சில நேரங்களில் சிரிக்கவும் தோன்றும். அந்த நிலையில திருமணத்திற்கு பின் தங்களது கணவருக்காக சமைக்காத பெண்களுடைய பங்கானது 10ல் 8.4 வீதம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் கணவருக்காக சமைக்கிற பெண்கள் வெறும் 10ல் 6ல் 1 பங்கு மட்டுமே என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இந்த பெண்களுக்கு ஒரு மனநிலையில் ஒரு மாற்றம் தினம் தினம் ஏற்படுகிறதாகவும் ஒரு தகவல் ஆய்வில் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு பெண் தினமும் சமைக்கும் போது இவ்வாறாக சிந்திக்கிறார்களாம். அது என்னவென்றால் தாங்கள் சேவை செய்யும் நபரா என்ற ஒரு மனநிலையை கூட அவர்களுக்கு ஏற்படுவதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விடயத்தை கேட்டால் சில நேரங்களில் சிந்திக்கவும் செய்கிறது, சிரிக்கவும் செய்கிறது. இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்ப்பதற்கு நம்ம தமிழ் பிளஸோட தொடர்ந்து முனைஞ்சிருங்க. இதே நேரத்துல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறோம், கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மறக்காம, உங்களுக்கு உங்க மனைவி சமைச்சு தாராங்களா சமைச்சு தரலையான்னு.